கரண்ட்டு இல்லைல்ல, ரொம்ப இருட்டாகவே இருந்துச்சு. உன் நேம்லேயே ஒருத்தன் வந்திருக்கான் பாரு. ஹாய் விஜய், சாப்பிட்டேன்டா தம்பி, நீ சாப்பிட்டியா? உடம்பு பரவாயில்லையா? இப்போ உடம்பு பரவாயில்லையா? ஒன்றும் ஸ்பெஷல் இல்லைக்கா, தோசை தான். இங்கேயும் தோசை தான், தோசை கார சட்னி. டேய் சந்தோஷ், ஒழுங்காக பேசுகிறா. சா ம் சாப்பிட்டேன், பரவாயில்லை. ஓகே ஓகே விஜய், ஓகே. உடம்பு பரவாயில்லையா? சந்தோஷம் சந்தோஷம். ஒழுங்கா லைவுக்கு வர முடியல, உடம்பு சரியில்லைங்க. ஒர்க்குக்கு போனியா இல்லையா? டேப்லெட் போட்டியா? ஓகே கண்ணா, ஓகே கண்ணா. டேப்லெட் போடுறது இன்ஜெக்ஷன் போட்டால் சீக்கிரம் சரியாயிரும்பா. டேப்லெட் பத்து டேப்லெட்டுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் சரியாக போயிடும். இன்ஜெக்ஷன் போட்டால் சீக்கிரம் சரியாயிடும். ஆனந்த்ராஜ் வாங்க வாங்க, ஹாய். தோசை கார சட்னிடா தம்பி. இன்னும் மாமா வரலை, மாமா வண்டி ஓட்டிகிட்டு போயிருக்காரு, துறையூர் வரையும் போயிருக்காரு மாமா, வந்துட்டு இருக்காரு வீட்டுக்கு. அவன் எங்கே தூங்குறான் அங்கே பாரு, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு, தெரியலண்ணா அங்கே பாரு, சுட்டி டிவி பார்த்துட்டு இருக்கான் தம்பி. த்ரீ டேஸ் லீவ் அக்கா. அப்படியா? ஓகே ஓகே விஜய், உடம்ப பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒர்க்குக்கு போ, சரியா? உடம்ப பார்த்துட்டு போ. ஆனந்த்ராஜ் ஹாய் ஹாய், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க. ஓகே விஜய், ஓகேடா தம்பி. கார சட்னி எப்படி இருக்கும் அக்கா? கார சட்னினா காரமாக இருக்கும். கார சட்னினா காரமாக இருக்கும். தேங்காய் சட்னினா இனிப்பாக இருக்கும். போதுமா? இதயம் அண்ணா வாங்க வாங்க. மூணாவது லைக்கு நன்றி அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் அண்ணா? ஐடியா மாற்றிட்டே இருக்கீங்க, எனக்கு தெரியலை டக்குன்னு. பாருடா விஜய், எப்படியெல்லாம் கேள்வி கேள்வி கேட்குறான் பாருடா. உன் தலையில் குரங்கு தொங்குது, அடா லூசு.
ஸ்க்ரீன் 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 துணி தொங்கிட்டு இருக்கு. ஒருத்தன் உள்ள நடமாடிட்டு இருக்கான் பாரு. ஏய் தூங்கு போயிட்டு போன, எங்கே தான் உட்காந்துருக்க, போய் தூங்கு போ. அக்கா பக்கத்தில் பாக்ஸ் இருக்கா? ஏண்டா என்ன பாக்ஸ்?
பென்சில் பாக்ஸா, ஜாமெட்ரி பாக்ஸா?
பென்சில் பாக்ஸா ஜாமெட்ரி பாக்ஸா என்ன பாக்ஸ்? ஜேசுராஜ் வாங்க அண்ணா, வாங்க வாங்க அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? டேய் தூங்கடா ஆந்தவாயா, காலையில் ஸ்கூல் போகணும்டா. ஏ ஏ ஸ்ரீதரு இவன் போச்சன் வரப்போகிறான்.
யாரும்மா பண்றது?
அவன் செவனின்னு தான் இருந்தான். இப்போ நீயா
ஸ்ரீதர் டியூப்லைட் மண்டையாவா?
ஏ ஸ்ரீதர் டியூப்லைட் மாண்டியாவா? அங்கே பாரு, இங்கே உள்ள நின்று கேட்குறான் பாரு.
ஸ்ரீதர் மண்டையா? ஸ்ரீதர் டியூப்லைட்
ஸ்ரீதர் தீக்குச்சி மாண்டையா டியூப்லைட் மாண்டையாங்கிறான்டா உன்ன.
ஒன்பது மண்டையா?
பொம்பரக்கட்டை மண்டையாவான். இல்லை தங்கச்சி லாரி ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்படியாண்ணா? எங்கள் வீட்டுக்காரர் கூட வண்டி ஓட்டிட்டு துறையூர் வரி வந்திருக்காருண்ணா.
எல்லா மண்டையாவும்
டிப்பர் ஓட்டிகிட்டு வந்திருக்காரு, வந்துட்டு இருக்கார். போய் இறக்கிட்டு இங்கே வந்துட்டு இருக்கிறாரு. நீ சொன்ன காமெடியை அந்த பாக்ஸில் போட்டு பத்திரமா வச்சுக்கோ அக்கா. நான் சொன்ன காமெடியாவா? போடா சந்தோஷ். மனுஷன் சாப்பிட்ற மாதிரி நல்ல ஹோட்டல் சொல்லாக்கா. ஏன்பா ஏன் நீ நிறைய ஹோட்டலில் சாப்பிடாத, பழச சூடு பண்ணி கொடுத்துருவாங்க, ஆளை பார்த்து கொடுப்பாங்க. சரியா? டேய் பண்ணி வாயா தூங்கடா போடாங்கிறான். ஏ உனக்கு பண்ணி வாயாங்கிறான்டா கிஷோரு.
ஏ வெட்டி மண்டையா சாப்பிடுறது.
ஏ வெட்டுக்கிளி மண்டையா கம்முனுங்கிறங்கிற.